Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு money saving challenge idea தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், மாதம் மாதம் நான் வந்து money saving challenge idea வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து money saving challenge பண்ணுறது, கோல்டு வந்து சேவ் பண்ணுறது, அதுக்கப்புறம் பட்ஜெட் பிளான் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வந்து என்னோட பார்த்து நிறைய ஃபாலோ பண்ணுறதா வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் என்னோட சூழல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்னால் வீடியோ வந்து கொடுக்க முடியாத சூழலில் இருக்கேன். பட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கு வீடியோவில் செலவுகளை குறைச்சி ஒரு மாதத்தில் நம்ம இல்லத்தரசியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் எப்படி சேமிக்கலாம், இந்த மாதம் நான் எப்படி சேமிக்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து செலவுகளை குறைச்சி சேமிக்கணும், ஒரு மூவாயிரம் ரூபா நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா ஃபஸ்ட்டு திங் என்னன்னா செலவுகளை வந்து கண்டிப்பாக பட்ஜெட் வந்து போடணும். நம்ம வந்து பட்ஜெட் பிளானிங் அப்படிங்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக அடுத்ததான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இருக்கேன். அதையுமே தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தேவை. அது போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்டுக்கான பணத்தை இப்போ இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா பிரித்து பிரித்து வச்சிருப்பேன். Petrol, veg, non veg, medical அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரித்து வச்சிருப்பேன். இது வந்து கொஞ்சம் எனக்கு ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை பார்த்துட்டு கூட நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இந்த மாதிரி பட்ஜெட் போட்டுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து நான் என்னுடைய பெட்ரோலுக்கான செலவுக்கு வந்து ஒரு அமௌண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா அதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பணம் எடுக்கும் பொழுது மீதம் பேலன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நோட் பண்ணிகிட்டே வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மா மந்த் எண்டில் என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா இருக்குது, இந்த கவர்லேயே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா செலவு போக மீதி இருக்கிற பணத்தை அந்த கவர்லேயே நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த பணம் வேறு எதுக்கும் செலவாகாமல் நம்மளுக்கு இருக்கும். நம்ம வந்து கவர் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் பர்ஸ்லேயோ பாக்ஸ்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் என்ன என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செலவு போக மீதத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த நூறுரூபாயில் கண்டிப்பாக ஒரு ஒரு ரூபா, அதாவது ஒரு பத்து ரூபா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வர மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் ரெண்டாயிரம் இல்லைங்க ஐயாயிரம் கூட நம்ம சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷாப்பிங். கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போகிறீங்க, திங்ஸை கொண்டு போகிறீங்க, சாரி ஏதோ வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கும் பழகலாம். நான் வந்து அந்த மாதிரி பண்ணுவேன். என்னன்னா இன்றைக்கி வந்து நான் நூறுரூபாய்க்கு பொருள் வாங்க போகிறேன் அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ எடுத்து ஃபஸ்ட்டு வீட்லேயே வச்சுட்டு போயிடுவேன். இந்த நாலு டிப்பையும் வந்து நீங்கள் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகி நீங்கள் தொடர்ந்து சேமிக்கிறதுக்கு ஆரம்பிப்பீங்க. இப்போ இந்த மாதம் நான் மூவாயிரம் ரூபாய் சேமிக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு எப்படி சேமிக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த மாதத்தில் எப்படி மூவாயிரம் ரூபாய் என்னால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு வாரத்தில் நான் எப்படி வந்து சேமிக்கிறேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பால். பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் ஒரு மா ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு இருக்கோம். காலையில் அரை லிட்டர், ஈவினிங் அரை லிட்டர் வந்து வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஃபோர் மெம்பர்ஸ் இருந்துருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் இருக்கு இல்லைங்களா, ஏழு நாளைக்கு ஐம்பது ரூபா அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு முந்நூற்றம்பது ரூபா வருது இல்லைங்களா. அந்த முந்நூற்றம்பது ரூபாயில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா சேமிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், பணத்தை மிச்சம் பண்ணுறேன் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் பாலெல்லாம் கூட மிச்சம் பண்ணுவீங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். அப்படி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா எல்லா செலவுகளுமே நம்மளுக்கு வந்து செலவாயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு கிடையாது. இதில் எதுலையாவது ஒரு இதில் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்க போகிறேன்னா சில நாட்களில் நாற்பது ரூபாய்க்கு வாங்குவேன். அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து மீதம் வந்து பத்து ரூபாய் கிடைக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஏழு நாளில் ஒரு அஞ்சு நாள் நம்ம ஐம்பது ரூபா மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு. வெஜ்ஜு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து முந்நூற்றம்பது ரூபாயில் ஒரு ஐம்பது ரூபா நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கிடச்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு ஐம்பது ரூபாய் என்னால் மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்பி. என்பி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திற்கு நானூறுரூபா, நாலு வாரத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுரூவா வரும். அதில் வந்து ரொம்ப நம்மளால் மிச்சப்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரியான சமையல் வந்து செய்வோம். அதில் வந்து ஒரு வாரத்துக்கு வெறும் ஒரு நூறுரூவா சேமிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ட்ரை தான் பண்ண போகிறேன். பட் வந்து இது முடியுதா அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ இந்த மாதத்தோட எண்டில் உங்களோட ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ சேமிச்சேன் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து ஃப்ரூட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெயில் காலமாக இருக்குது. அதனால வந்து நம்ம வந்து தர்பூசணி வாங்குறதா இருக்கலாம். நம்ம வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முலாம்பழம் வாங்குறது. இந்த மாதிரி ஜூஸுக்காக நம்ம வந்து பழங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படி இருந்தாலும் அதுலேருந்து வெறும் ஐம்பது ரூபா மட்டும் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அது இல்லாமல் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ். அதாவது ஒரு வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபா எப்படியாவது சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு. இந்த ஸ்நாக்ஸை வந்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வாங்காமல் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வாங்குற மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். இடையில பார்த்தீங்க அப்படின்னா வீட்லேயே சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ லீவில் வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா. அப்போ எனக்கு டைம் கிடைக்கும் பொழுது ஏதாவது ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அது அப்பப்போ எனக்கு வந்து டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல். பெட்ரோல் வந்து ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூவா அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த ஐநூறுரூபாயில் கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேமிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அடுத்தது வந்து மளிகை. மளிகை அப்படிங்கிறது வந்து ஒரு பட்ஜெட் இருக்கும் இல்லைங்களா. எனக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து பட்ஜெட்டு. அந்த பட்ஜெட்டில் ஒரு எழுநூறுபா எப்படியாவது சேமிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். சாரி எழுநூறுபா அப்படின்னு நம்ம கணக்கு வச்சிருக்கிறோம் ஒரு வாரத்துக்கு. நாலில் இருபத்தெட்டு அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். பட் வந்து கூடுதலாக தான் வந்து எனக்கு வந்து செலவாகுது. அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு இரநூறுபா அப்படின்னு ஒரு மாதத்தில் ஒரு எட்நூறுபா, அதாவது மாத செலவுலேருந்து ஒரு எட்நூறுரூவா வரைக்கும் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். எட்நூறுபாயிலேருந்து தௌசண்ட் வரைக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்படி சின்ன சின்னதாக ஒவ்வொரு செலவுல இருந்தும் ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபாய் இப்படி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து ஷாப்பிங். கண்டிப்பாக ஷாப்பிங் அப்படிங்கிறது வீக்கெண்ட்லேயோ அல்லது மந்த்லி ஒன்ஸோ நம்ம போவோம் இல்லைங்களா, வேறு ஏதாவது வாங்குறதுக்கு. அது வந்து ஒரு மாதம் ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். ஆனால் வார வாரம் நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னா, வார வாரம் நம்ம வந்து ஷாப்பிங் போவோமா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி தான். எப்போ நம்ம போகிறோமோ அதுலேருந்து ஒரு நூறுரூவா நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏதோ ஒரு ஷாப்பிங் நம்ம பண்ண போகிறோம்னா அதுலேருந்து ஒரு நூறுரூவா எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை முறை ரெண்டு முறை பண்ணோம் அப்படின்னா இரநூறுவா கிடைக்கும். ரெண்டு ஒரு தடவை தான் பண்ணுறோம்னா நூறுரூவா சேவ் பண்ணலாம் அப்படின்னு என்ன அளவுக்கு சேவ் பண்ண முடியுதோ அதை மட்டும் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டு கேட்டகரியில் நம்ம சேவ் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மொத்தமாக டோட்டலாக எவ்வளோ சேவ் பண்ண முடிஞ்சது, அதாவது ஒரு வாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா. இந்த எழுநூற்றம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு எழுநூற்றம்பது ரூபா சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நாலு வாரங்கள் இருக்கு இல்லையா, ஒரு மாதத்தில் அப்போ நாலு எழுநூற்றம்பது மூவாயிரம் ரூபா நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இதை சொல்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தெரியும். பட் வந்து இதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். பட் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சேமித்த அமௌண்ட்டை நீங்கள் எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றலாம் அப்படின்னு ஐடியா நான் வந்து சேவிங் ஐடியா கொடுத்துருக்கேன். என்னன்னா கண்டிப்பாக நகையோட விலை பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் ஏறுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு குண்டுமணி அளவாவது நம்ம வந்து சேமிக்கிறதுக்கு நம்ம பழகணும். நானுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோவில் நிறைய கோல்டு சேவிங் டிப்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னோட சேனலையே பார்த்துட்டு நிறைய பேர் கோல்டு வந்து காயின்ஸ் வாங்குறதா இருக்கலாம், நகைகள் வாங்குறதா இருக்கலாம், சீட்டு போடுறதா இருக்கலாம், எல்லாமே நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இது வரைக்கும் போடலைன்னா நாங்கள் சீட்டு போட்டுருங்க. அப்புறம் வந்து எஸ்பி அக்கௌண்ட் வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டி அப்படின்னு சொல்லிடுறது. அப்புறம் பிபிஎஃப் இது வந்து ஆண் குழந்தைகளுக்கான ஒரு சேமிப்பு. எஸ்எஸ்ஏங்கிறது செல்வமகள் சேமிப்பு திட்டம். எஸ்ஐபி அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது. எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது ஒரு சேமிப்பு திட்டம் தான். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் தனி வீடியோவோ அல்லது ஷார்ட்ஸ்லையோ கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நான் சேமிப்புகள் கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேமிலியும் பண்ணணும். இப்போ இந்த ஒரு மூவாயிரம் ரூபாய் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு தான் வந்து ஆர்டி இருக்கும். அதில் வந்து நீங்கள் மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மட்டும் போடுற மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ மூவாயிரம் ரூபா நம்ம சேமிச்சிருக்கோம். மூவாயிரம் ரூபா சேமிக்க முடியாதவங்க ரெண்டாயிரம் ரூபா சேமிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா சேமிச்சிருவீங்க. அதே நீங்கள் அஞ்சு வருஷம் கட்டுறீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கட்டியிருப்போம். அதுக்கு வட்டி பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாயா நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டை இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாரத்தில் ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா இப்படி தான் நம்ம வந்து சேமிக்க ட்ரை பண்ணுறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் நம்மளால் சேமிக்க முடியுது. அதனால சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதத்திற்கான சேமிப்பு நான் இப்படி தான் பண்ண போகிறேன். இதே மாதிரி யாராவது பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இது மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.